இவன் இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுவான் அப்படின்னு ஏற்கனவே முன்கூட்டியே தெரிஞ்சுதான் நம்மளை சுற்றி நிறைய மூலிகை விஷயத்தை கொடுத்துருக்காங்க. அளப்பரிய விஷயத்தை கண்ணுக்கு கிடைச்சி பல அற்புதமான விஷயங்களை மூலிகையை கொடுத்துருக்காங்க. தண்ணீரை எந்த அளவுக்கு சிக்கனமாக பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு வீட்டில் செல்வ செழிப்பு இருக்கும். அதே நேரத்தில் கோயிலில் போய் இந்த புலம்பக்கூடாது, இறைவன்கிட்ட போய் அழக்கூடாது. ஏன்னா இறைவனுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்ன தெரியுங்களா? சித்தர்களுக்கு சொன்ன பரிகாரம் என்னன்னா, கல்லுப்புக்கு அந்த தன்மை உண்டு, நம்ம மருதாணிக்கு அந்த தன்மை உண்டு. இது ரெண்டுமே சுபிட்சமான பொருட்களை மகாலட்சுமியுடைய வாசத்தை கொண்டு வரக்கூடிய தன்மை உண்டு. அப்போ வெள்ளிக்கிழமை இன்னொன்று வெளிப்படையாக சொல்ல போனால் ஜன்னலை வந்து சுத்தமாக வச்சுக்கணும், நீங்கள் வந்து டோரை சுத்தமாக வச்சுக்கணும். வாசம் செய்யக்கூடிய தேவதைகள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துல குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட தேவதைகள் இருக்காங்க. அந்த தேவதைகள் சுபிட்சமாக இருந்தால் மட்டும்தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிட்டோம், ஆனால் வீட்டில் அந்த பொருள் தங்கலையே அப்படின்ற வேதனை உண்டு. அதுக்கு முக்கியமான காரணம் ஜாதக காரணம் தான். அதுக்கு நீங்கள் ரொம்ப பைரவ பெருமான் சிவன் கோயிலில் எல்லா சிவன் கோயிலையும் பைரவர் இருக்கார். சூரிய உதயத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் எழுந்துக்கிறாங்களோ அந்த வீட்டில் இயல்பாகவே சுபிட்சங்கள் நிலவ ஆரம்பிச்சிடும். அடுத்தவருடைய விஷயத்தை வந்து வீட்டில் டிஸ்கஷன் பண்ணுவாங்க.
ஆமாங்க, இந்த காசிப்.
அந்த விஷயத்தை தயவு செய்து செய்யாதீர்கள். அது உங்களுக்கு வேற மாதிரி எதிர்மறையான விஷயத்தை கொடுத்துடும். திங்கட்கிழமை அல்லது புதன்கிழமை இந்த 2 நாளில் பெருமாள் வழிபாடு பண்ணீங்கன்னா.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா, பரிகாரம் என்றாலே palaru swamigal தான் அப்படின்னு சொல்லி நம்முடைய மக்களின் மனங்களில் தனக்கென ஒரு இடத்தை வச்சிருக்க palaru swamigal அவர்கள் தான் இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
மக்கள் எல்லாருமே உங்ககிட்ட எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறது வந்து பரிகாரம் தான். ஏன் அப்படின்னா நீங்க சொல்லி அவங்க செய்யற பரிகாரம் எல்லாமே அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய நேயர்கள் நமக்கு கமெண்ட்ஸ்லயுமே வந்து தெரிவிக்கிறாங்க. அதுக்கு உங்களுக்கு இந்த நேரத்துல நாங்க நன்றிகள் சொல்லிக்கிறோம்.
ஐயா, நான் இறைவனுக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். இது எல்லாமே முன்னோர்கள் சித்தர்கள் வகுத்து கொடுத்த விஷயம். இதில் நமது பங்களிப்புன்றது ஒரு சிறு துளியும் கிடையாது. அவ்வளோ அளப்பரிய விஷயத்தை நம்ம நாட்டில் சித்தர்கள், முனிவர்களும், மகான்களும், குருமார்களும் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க சொன்ன விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற ஒரு சின்ன அணிலை விட கொஞ்சம் கீழே தான் நம்ம இந்த விஷயத்தை பண்ணியிருந்தோம். நம்மளது எந்த விஷயமே இது நம்மளது கிடையாது. நான் எல்லா பதிலும் சொல்கிற விஷயம்தான். முன்னோர்கள விஷயத்தை நம்ம சொல்கிறோம். கலாச்சாரத்தை மாறாமல் நம்ம பின்பற்றும் போது நம்மளுக்கு எல்லா விஷயமும் தன்னால் நடக்கும். அந்த விஷயத்தை நினைவு கூறும் விதமாக தான் எங்களுடைய பங்களிப்பு பண்ணிருக்கோம். இது உண்மையில மக்களுக்கு நன்றி, இறைவனுக்கு நன்றி, குலதெய்வத்துக்கு நன்றி.
பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாவே இருக்கு. ஆனா அவங்க என்ன பண்ணாலும் சரி, நம்ம கையில இந்த பணம் தங்கவே மாட்டேங்குதே, வர்றது போறது தெரியாம அது வாட்டுக்கு போயிட்டு இருக்கே அப்படிங்கிற நிலைமையில தான் இன்னைக்கு வந்து மக்கள் இருக்காங்க. அப்ப நடுத்தர மக்களுக்கு வந்து பணம் அவங்க வீட்டுக்கு வரணும், செல்வ செழிப்போடு அவங்க வாழணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் அவங்க செய்யலாங்க ஐயா?
இல்லை, ஏற்கனவே நம்ம நிறைய முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயம்தான். முதல்ல வந்து ஒரு சில விஷயங்கள் கிரக ரீதியாக நடக்கக்கூடிய விஷயங்கள். பரிகாரம் ஒரு சில விஷயத்தை மாற்றுமான்னா நிச்சயமாக மாற்றாது, அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது.
அந்த வழிமுறையை கொஞ்சம் குறைச்சி குடிக்கும், தன்மைகளை குறைக்கும், வேறு சில விஷயத்தை ஊக்கத்தை கொடுக்கும். அதுதான் பரிகாரம். பரிகாரத்து மூலயமா மாற்ற முடியலன்னா எல்லாத்தையுமே மாற்றிடலாம், ஆனால் அது வேற நிலை. ஆனால் ஞானிகளும் சித்தர்களும் முனிவர்களும் அதை தாண்டி கிரக விஷயத்தையெல்லாம் தாண்டி பொதுவான விஷயத்தை மக்கள் கொடுக்கணும். இவன் இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுவான் அப்படின்னு ஏற்கனவே முன்கூட்டியே தெரிஞ்சுதான் நம்மளை சுற்றி நிறைய மூலிகை விஷயத்தை கொடுத்துருக்காங்க. அளப்பரிய விஷயத்தை கண்ணுக்கு கிடைச்சி பல அற்புதமான விஷயங்களை மூலிகையை கொடுத்துருக்காங்க. நம்ம அன்றாட வாழ்வியலில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கும் அந்த கிரக காரத்துவம் இருக்கிற பொருட்களையும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் ஒரு மக்கள் மேலே இருப்பான், ஒரு பக்கம் கீழே இருப்பான், எல்லாரையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணுன்றதுக்காக தான் நிறைய விஷயங்களை சித்தர்கள் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், ஜாதகத்துக்கு அப்பாற்பட்ட விஷயம் தான் நம்ம சொல்ல போகிற விஷயம். ஏன்னா தங்கம் அப்படின்றது ஒவ்வொரு மனிதனுக்கும் அத்தியாவசியமான விஷயம். தங்கம்ன்றது சொல்லும்போது ஒரு சில ஜாதக ரீதியாக பார்த்தா ஒரு சில அமைப்பில் இருக்கும்போது அவங்களுக்கு தங்கம் சேருவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் போகும். அது ஒரு நிலையில் இருந்தாலும் கூட பொதுவாக நம்ம விஷயம் மகாலட்சுமி அருள் இருந்தால் எல்லா சுபிட்சங்களுமே கிடைக்கும். தங்கம் உட்பட சகல செல்வத்துக்கும் அதிபதி மகாலட்சுமி தாயார் தான். அவங்களுடைய அருள் பெரிய அளவில் தேவையில்லை, ஒரு சிறிய அளவில் இருந்தாலும், ஒரு கடுகளோட குறைஞ்ச இருந்தாலும் போதும், நம்ம வாழ்க்கை முறையிலேருந்து தத்தளிச்சு ஒரு நிலைக்கு வந்துடலாம். அப்போ அந்த மகாலட்சுமியுடைய அருளை பெறுறதுக்கான வழிமுறைகளை பல்வேறு விஷயங்களை கொடுத்துருக்காங்க சித்தர்கள். அதுவும் வீட்டில் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், இதுக்காக மிகப்பெரிய அளவில் செலவு பண்ணி தான் ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னு இல்லையா, ரொம்ப எளிமையான பரிகாரத்தை சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. அதில் முதன்மையான விஷயன்றது நம்ம பல பதில சொன்ன விஷயம் தான் திரும்பவும் சொல்கிறோம். வீட்டை முதல்ல சுத்தமாக வச்சுக்கங்க. திரும்ப திரும்ப சொல்கிறோம், சின்ன இடமா இருந்தாலும் சரி பெரிய இடமா இருந்தாலும் சரி சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். மகாலட்சுமி வாசம் செய்யணும் அப்படின்னா, மகாலட்சுமி அருள் உங்களுக்கு கிடைக்கணும்னா அந்த தன்மையை உங்களுக்குள்ளே வளர்த்துக்கணும். அப்போது அங்கே சுத்தம் அப்படின்ற விஷயம் வேணும். மகாலட்சுமி எப்படி வாசம் பண்ணுவாங்க? அப்படியே அவ்வளோ அலங்கார ரூபத்தில் அவ்வளோ ஆனந்தமாக அவ்வளோ சுபிட்சமாக இருப்பாங்க. அந்த சுபிட்ச நிலையை அடையக்கூடிய ஒரு விஷயத்த கொஞ்சம் நம்ம கடைபிடிக்கணும். ஒரு நிலைக்கு போகணும்னா ஒரு இடத்துல தான் போய் ஆகணும். இப்போ நான் வந்து டெல்லி போனேன்னா நான் இப்போ சென்னை ஏர்போர்ட்டில் வெயிட் பண்ணி தான் டெல்லி போய் ஆகணும். இல்லைன்னா நான் இருக்கிற இடத்துக்கே வரணும்னா முடியாது. அந்த மாதிரி நீங்கள் அந்த நிலை உங்களுக்கு வேணும்னும் போது உங்களை நீங்களும் ஒரு சில விஷயத்தை பக்குவப்படுத்தணும். அப்போ முதல் விஷயம் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய அன்பர்கள் இந்த விஷயத்தை தவறு பண்றாங்க, நான் கண்கூடா பார்த்துருக்கேன், அதை தவிர்த்துருங்க. தண்ணீரை எந்த அளவுக்கு சிக்கனமாக பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு வீட்டில் செல்வ செழிப்பு இருக்கும். தண்ணீரை விரயம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அனைத்து விஷயமே விரயமாகும். கங்கா பவானியை அப்படி செய்யக்கூடாது. தேவைக்கு பயன்படுத்துகிற விஷயமா தான் தண்ணீர் இருக்கணும். இது அடிப்படை விஷயம். இதை நீங்கள் வந்து அனுபவத்தில் பார்க்குற எல்லாருக்குமே இந்த விஷயம் தெரியும். அதனால் அவங்க கரெக்டாக சிஸ்டமேட்டிக்காக அந்த விஷயத்தை பயன்படுத்துவாங்க. ஆனால் முதல்ல வீட்டில் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துங்கள். நீங்கள் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தினாவே மகாலட்சுமியுடைய ஒரு என்ட்ரன்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். அது முதல் படி. இது எல்லா மக்களுமே பயன்படுத்தலாம். இது மேல்தட்டு வரைக்கும் கீழ்த்தட்டு வரைக்கும்னு சொல்ல, தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துங்க, தேவைக்கு பயன்படுத்துங்க, அனாவசியமாக வீணாக்காதீங்க. அப்படி செஞ்சால் முதல் ஒரு விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான விஷயம் நடக்கும். அடுத்த விஷயம், ரெண்டாவது விஷயம், சமையலறையை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். அது ரெண்டாவது விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னும் இப்போ ஜாதக ரீதிக்கு அடுத்து சித்தர்களுக்கு சொன்ன பரிகாரம் என்னன்னா, கல்லுப்புக்கு அந்த தன்மை உண்டு.
நம்ம மருதாணிக்கு அந்த தன்மை உண்டு. இது ரெண்டுமே சுபிட்சமான பொருட்களை மகாலட்சுமியுடைய வாசத்தை கொண்டு வரக்கூடிய தன்மை உண்டு. அப்போது வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நீங்கள் ஒவ்வொரு வாரமும் இதை செஞ்சால் போதும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் கல்லுப்பை கடையில் போய் கேட்டு வாங்குங்க. நீங்கள் கல்லுப்புக்குன்னு ஒரு விஷயம் வச்சுருப்பீங்க, வீட்டில் டப்பா வச்சுருப்பீங்க, அதில் போய் நிரப்பி வைங்க, அதை பயன்படுத்துங்க. தொடர்ச்சியாக செய்யுங்க. தொடர்ச்சியாக ஒரு விஷயம் செய்யும்போது தான் அது வந்து வேலை செய்யும். இங்கே மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா உடனடியாக ஒரு விஷயம் நினைச்சீங்கன்னா நடக்காது. இப்போ நீங்கள் ஒரு மருந்து சாப்பிட்டாலும் கூட அது ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் சொல்லும்போது உடம்புல ஊறும்போது தான் அந்த எஃபர்ட் கிடைக்கும். அந்த மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை கல்லுப்பு விஷயத்தை அவசியம் எல்லா மக்களுமே செய்யலாம். அது எந்த நீதும் கிடையாது. தாராளமாக அந்த சுக்கிரவரில் செய்யுங்க, சுபிட்சங்கள் நிலவ தொடங்கும். இரண்டாவது, கணபதி இல்லாத இடமே கிடையாது. விநாயகர் பெருமான் எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருப்பார், எல்லா இடத்துலையும் இருப்பார் இல்லையா? நீங்கள் போகிற வழி வர வழி எல்லாத்துலேயுமே விநாயகர் பெருமான் இருப்பார். அவருக்கு சிதற தேங்காய் போடுங்க. தேங்காய் உடைச்சி வச்சிருக்கிறது வேற விஷயம், சிதற தேங்காய் போடணும். நீங்கள் சிதற தேங்காய் எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் விநாயகர் பெருமானுக்கு, அதுவும் இன்னும் குறிப்பாக அரச மரத்தடி இருக்க விநாயகர் பெருக்க பண்ணீங்கன்னா ரொம்ப சுபிட்சம். இல்லைனாலும் பரவாயில்ல, சிதற தேங்காய் உடைங்க. உங்கள் வீட்டிலும் செல்வம் தங்குவதற்கான ஒரு சின்ன பாதை ஒன்று திறக்கும். சின்னதாக தேவைக்கு மட்டும்தான், இங்கே நம்ம பெருசாக சொல்ல வரல, தேவைக்கு தொடங்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த ரெண்டு விஷயத்தை அடிப்படையில் செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை மற்றவங்களுக்கு கொடுங்க. எல்லா உயிரினத்துக்குமான அன்னதானம் இங்கே பிரதானம். சின்னதாக கொடுங்க, ரொம்ப பெரிய அளவோட தேவையில்லை. உங்ககிட்ட 100 ரூபா இருந்துச்சுன்னா 10 ரூபா வைத்து ஒரு தானத்தை கொடுங்க. 1000 ரூபாய் இருக்கா 100 ரூபாய்க்கு ஒரு தானத்தை கொடுங்க. எல்லா உயிரினத்துக்கும் கொடுக்க ஆரம்பிங்க. நீங்கள் கொடுக்க கொடுக்க உங்கள் வீட்டில் மகாலட்சுமி நடமாட ஆரம்பிக்கும். ஏன்னா அன்னபூர்ணி மற்ற எல்லா பூர்ணியுமே எல்லா லட்சுமியுமே நம்மளை பார்த்துனே இருப்பாங்க. நம்ம டே டு டே ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. நம்ம நடவடிக்கையை பொறுத்து தான் நம்மளுக்கு அருள் பாதிக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அப்போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் நுணுக்கமாக செய்யும்போது தான் உங்களுக்கான செல்வம் சேர்க்கைக்கான விஷயங்கள் உங்கள் வீட்டில் நடமாட ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் இன்னும் ஒரு குறிப்பிட்ட அன்பர்கள் இருக்காங்க. எப்படின்னா எல்லா மனிதருக்குமே பிரச்சனை உண்டு, பிரச்சனை இல்லாத மனிதர்களே கிடையாது. இன்னும் உண்மையை சொல்லப்போனால் கிராண சமயத்தில் வந்து கோயிலே மூடிடுவாங்க, பார்த்துருக்கோம். தெய்வத்துக்கே அந்த மாதிரி நிலைமை உண்டு. நம்ம உணர்த்தத்துக்காக தான் நம்ம நிகழ்வு நடத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப பேசுவாங்க, எனக்கு நடக்கலை நடக்கலை அப்படின்னு. அந்த மாதிரி வீட்டில் அந்த மாதிரி வார்த்தைகள் இருக்கக்கூடாது, மேக்சிமம் தவிர்த்துடணும். பிரச்சனைகள் கண்டிப்பாக உண்டு. எல்லா நடுத்தர குடும்பத்திலையும் கடன் பிரச்சனை, ஸ்கூல் பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், இஎம்ஐ கட்டணும், இது எல்லா மனிதனுக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனால் நீங்கள் பேசி புலம்புறதுனால அந்த பிரச்சனை தீர்ந்துருமானா நிச்சயமாக தீராது. அதனால் அந்த புலம்பும் அப்படின்ற விஷயத்தை தயவு செஞ்சு விட்டுடணும். அதே நேரத்தில் கோயிலில் போய் இந்த புலம்பக்கூடாது, இறைவன்கிட்ட போய் அழக்கூடாது. ஏன்னா இறைவனுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் என்ன தெரியுங்களா? அப்படியே ஆகட்டும்னு சொல்லுவார். அவர் தெரிஞ்ச ஒரே விஷயம், இந்த பிரபஞ்சத்தை தெரிஞ்ச விஷயம், எதனாலும் பரவாயில்ல, எக்ஸ்ஆர்ஓ எதுவாக இருந்தாலும் இந்த இறைவனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் தெரிஞ்ச ஒரே வார்த்தை அப்படியே ஆகட்டும் சொல்லுவார்.
அப்ப நம்ம என்ன வேண்டணும்னாலுமே வந்து
நீங்கள் அங்கே போய் ஐயா இவ்வளோ கஷ்டம் அவ்வளோ கஷ்டம் அழுது பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அப்படியே ஆகட்டும் சொல்லுவார். பிரச்சனை அதான் நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயா எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், எனக்கு இந்த மாதிரி நடக்கலாம், நடக்காது. நீங்கள் பரிபூர்ணமாக ஆத்மார்த்தமாக இருக்கிற விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஆனால் சொல்லிட்டு கொஞ்சம் பார்த்துங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாவே போதும். அழுது புலம்பாதீங்க. அது குறிப்பாக வீட்டுக்குள்ளே உண்மையிலே அழுவாதீங்க. நீங்கள் எவ்வளோ அழுகுறீங்களோ மூதேவி வந்துடும். மூதேவி வாசம் பண்ணுற இடத்துல எப்படி மகாலட்சுமி வாசம் பண்ணும்? அந்த தன்மைகள் அறவே போயிடும். அப்புறம் நீங்கள் என்னதான் நீங்கள் சரி வீட்டில் இந்த மாதிரி நிகழ்வு நடக்குதுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் கோயிலில் போய் 1000 அர்ச்சனை பண்ணி 1000 பண்ணாலும் வேலைக்கு ஆகாது.
இப்போ நீங்க வந்து வீட்டுல வந்து புலம்பாதீங்க அப்படின்ற விஷயத்த சொன்னீங்க, அழுகாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நமக்கு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளால கண்டிப்பா வந்து அழுகாம இருக்க முடியாது இல்லைங்கய்யா?
இல்லை, பிரச்சனையுடைய தன்மையை பொறுத்து தானே. இப்போ இது வந்து எல்லா மனிதருக்கும் இருக்கிற பிரச்சனை தானே. அதாவது வேற ஒரு சில நிகழ்வுக்குன்றது உணர்ச்சி பெருக்கால அழுகிறது, நல்ல ஆனந்த கண்ணீர் விடுற தன்மையும் உண்டு, மற்ற தன்மையும் உண்டு. இது அன்றாட நடக்கக்கூடிய நிகழ்வுகள். கடன் பிரச்சனைன்றது எல்லா மனிதனுக்குமே உண்டு. அந்தந்த காலகட்டத்தில் ஒரு சில விஷயம் செய்யும் போது அதுக்கான பிரச்சனையுடைய தன்மைகள், அழுத்தங்கள் இருக்க தான் செய்யும். அதை நம்ம தான் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். அழுதா மட்டும் அந்த பிரச்சனை தீர்ந்துருமானா நிச்சயமாக தீராது. அதுக்காக அதான் சொல்கிறது, ரிப்பீட்டாக ஒரே விஷயத்தை செய்யாதீங்க. அப்போ மூதேவி வாசம் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா நடக்க கிடைக்கிற சுப நிகழ்வுகளுக்கு வந்து தடை ஏற்பட்டுரும். நிறைய பெரும்பான்மை மக்களுக்கு எல்லாமே எனக்கு சரியாக இருந்தும் ஏன் தடை ஏற்படுதுன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களும் உங்கள் வீட்டுக்குள்ள தடை ஏற்படுத்தும். இன்னும் வெளிப்படையாக சொல்லப்போனால், ஜன்னலை வந்து சுத்தமாக வச்சுக்கணும், நீங்கள் வந்து டோரை சுத்தமாக வச்சுக்கணும். அதுலேயும் அந்த வாசம் செய்யக்கூடிய தேவதைகள் இருக்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே ஒவ்வொரு இடத்துலையும் குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட தேவதைகள் இருக்காங்க. அந்த தேவதைகள் சுபிட்சமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வீட்டில் என்டர் ஆக முடியும். இப்போ கல்லுப்பு நம்ம வந்து வாசப்படியில் வச்சு செய்யுங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் சொல்கிறோம். அது மகாலட்சுமி எதிர்மறை சக்திகளை வெளியே தரும், நல்ல விஷயத்தை உள்ளே கொடுக்கும். அப்போது அந்த மாதிரி இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். காலையும் மாலையும் மேக்சிமம் வீட்டை தூய்மைப்படுத்துங்க. வாசனை திரவியங்களால் உங்கள் வீட்டை வந்து சுபிட்சமாக வச்சுவாங்க. இன்றைக்கி வாசனை திரவியங்கள் நிறைய எளிமையாக கிடைக்குது. அது வந்து பெரிய நீங்கள் வந்து அதுக்காக 10,000 ரூபாய் செலவு பண்ண போகிறதில்ல. ஒரு 100 ரூபா 50 ரூபா கொடுத்தீங்கன்னா வீடே அவ்வளோ வாசனையாக வந்துடலாம். அப்போது வாசனை அமைதியான ஒரு சூழல் நிறுவும்போது மனசு முதல்ல அமையாகும். மனசு அமைதியாச்சுன்னா அடுத்து திட்டமிடல் அப்படின்ற விஷயம் சாத்தியமாக இருக்கும். டென்ஷன் இல்லைன்னாவே, ஃப்ரீயாக உட்காந்து பேசினாவே பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகி தரும். இது எல்லாமே அந்த பரிகாரத்தினுடைய வெளிப்பாடு தான். அப்போது சுபிட்சமாக ஒரு சில பரிகாரத்தை முன்னெடுத்து செய்யும்போது அதுக்கான விடைகளை அது கொடுக்கும். அந்த பிரச்சனையை தீர்த்துருமான்னா தீர்க்காது, ஆனால் போகிறதுக்கான வழிமுறையை காமிக்கும்.
நிச்சயமா.
நமக்கு வழிமுறை காமிச்சாவே உண்மையிலே இப்போ 27Cயில் இந்த பக்கம் போனோமா அப்படின்னு நம்ம பஸ் ரூட்டு கேட்குற மாதிரி இங்கே இந்த பஸ்ஸில் போய் நில்லுங்க கிடச்சிடும் அப்படின்னா அந்த இடத்த போய் சேர்ந்துடலாம். அந்த இடத்த போய் சேர்றதுக்கான வழிகாட்டு நபர் தான் குருமார்கள், ஜோதிடர்கள், ஆன்மீகவாதிகள் எல்லாருமே. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை எல்லாமே முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போய்க்கிறாங்க. அந்த மாதிரி விஷயம் செயல்படுத்தும் போது அதுக்கான வழிகள் உங்களுக்கு பிறக்கும்.
இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஒரு கேள்வி இருக்கும், வீட்டுல வந்து மருதாணி செடி வச்சிருக்கலாமா அப்படின்னு சொல்லி, அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
நான் சொல்கிறது இல்லைம்மா, எல்லார் வீட்லேயும் மருதாணி இருக்கணும். மருதாணி, நெல்லிச்செடி, இது நீங்கள் இப்பயும் நாட்டுக்கோட்டை செட்டியார் வீட்டிலலாம் போனீங்கன்னா இருக்கும். பாரம்பரிய வீடு எல்லா வீட்லேயும் மருதாணி இருக்கும். மருதாணி மகாலட்சுமி, மருதாணி பூஜைன்னே தனியாக இருக்குது, அது தனி சப்ஜெக்ட். அதான் சொல்கிறேன்னா ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி தான், நமது முன்னோர்கள் நீங்கள் அதை செய்ய மறந்தாலும் உங்களுக்கான சுபிட்சமாக குடிசத்தை கொடுக்கணுன்றதுக்காக தான் இதெல்லாம் வீட்டில் விற்க சொன்னாங்க.
மருதாணி அவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம். காண கிடைக்காத ஒரு லட்சுமி கடாட்சம் கொடுக்கக்கூடிய தன்மை வந்து மருதாணி உண்டு. இதை முறையாக பயன்படுத்தி ஜெயிக்கிறவங்க அளவுக்கு அதிகமான பேர் இருக்காங்க. வெற்றிக்கான முழு முதல் விஷயமே இந்த மருதாணியில் உண்டு. அதனால் வீட்டில் கண்டிப்பாக மருதாணி செடி வைக்கணும். முன்னோர்கள் வச்சிருந்தாங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு அந்த மாதிரி வாய்ப்பு இருந்துச்சுன்னா பயன்படுத்துங்க. நாட்டு மருதாணிக்கு அந்தளவு சக்தி உண்டு. இன்னைக்கு கடையில் வைக்கிற மெகந்தி பற்றி நம்ம சொல்ல வரல, அது கெமிக்கல் விட்டுருங்க. நாட்டு மருதாணிக்கு அந்த சக்தி உண்டு. நெல்லி மரத்துக்கு அந்த சக்தி உண்டு. முருங்கை மரத்துக்கு அந்த சக்தி உண்டு. இது எல்லாமே இந்த 3 மரமும் கண்டிப்பாக இருக்கும். முருங்கை மரமும் நெல்லி மரமும் மருதாணி மரமும் பழமையான அனைத்து வீட்டில் போய் பாருங்கள், கிராமப்புறத்தை பாருங்கள், கண்டிப்பாக இருக்கும். அந்த வீடு செல்வ செழிப்பாக இருக்கும். பல தலைமுறையாக அந்த வீட்டில் வாழ்ந்துருப்பாங்க. இன்றைக்கி ஒரு தலைமுறை ஒரு வீட்டில் வாழ்கிறது மிக அற்புதமான விஷயமா இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி குடும்பத்தை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 3 சந்ததி, 3 காலகட்டமாவது வந்திருப்பாங்க. 3 சந்ததி அந்த குடும்பத்தில் வாழ்ந்துருக்கும். அதனால் மருதாணி செடியை அனைவருமே பயன்படுத்தணும். வீட்டில் அவசியம் வளர்த்தால் உங்களுக்கு மகாலட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிடைத்தே தீரும்.
ஐயா, இப்போ வந்து நீங்க மருதாணி செடியை பத்தி சொன்னீங்க. அப்ப நமக்கு வந்து என்னைக்காவது ஒரு நாள் கஷ்டமா இருக்கும் போதெல்லாம் கையில மருதாணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுவும் ஏதாவது எஃபெக்ட் கொடுக்குமாங்க ஐயா?
நல்லதுமா, மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கும் உங்களுக்கு. நான் சொல்கிறது ஆண் பெண் எல்லாருமே மருதாணி வச்சுக்கலாம். நிறைய பேர் உடல் ரீதியாக எனக்கு இப்போ சூடாக இருக்குமே, குளிர்ச்சி ஆடுமான்னு நினைக்க, அதெல்லாம் நினைக்காது. தயவு செஞ்சு எல்லாத்தையுமே சமன் பண்ணக்கூடிய தன்மை உணவு முறையில் சித்தர்கள் எப்பவுமே கொடுத்துட்டான். சீரகத்தை பயன்படுத்த சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, வெல்லத்தை பயன்படுத்த சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, படிகாரத்தை பயன்படுத்த சொன்னால் அது ஒரு காரணம் இருக்குது, ரசத்தை சாப்பிட சொன்னால் அதில் ஒரு காரணம் இருக்குது. இதில் எல்லாமே உணவு முறையாகவே கிரகத்தினுடைய காரகத்தன்மையை முன்னோர்கள் கொண்டு வந்துட்டாங்க. உங்கள் உடம்பு அதுவே சரி பண்ணக்கூடிய தன்மையை கொடுத்துரும். அதனால் ஒரு சின்ன விஷயத்துக்காக பெரிய விஷயம் இழந்துடாதீங்க. ஆனால் மருதாணி வைங்க, குளிச்சாலும் பரவாயில்ல, ஒன்றும் உடம்பு பெருசாக ஒன்றும் எஃபர்ட் கொடுக்காது. தாராளமாக வச்சிங்கன்னா சுபிட்சத்துக்கான வழி கிடைக்கும். நம்ம திரும்ப திரும்ப அதான் சொல்கிறோம், ஐயா ஒரே நாளில் உங்களால் அம்பானி ஆக முடியாது, அதுக்கு வாய்ப்பு இல்லை, யார் நினைச்சாலும் முடியாது, உழைச்சாதான் முடியும். அந்த உழைப்புக்கு பின்னாடி குருவுடைய அருள் வேணும், இறைவனுடைய அருள் வேணும். அப்போது அவங்க சொன்ன விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணும்போது ஒரு கூடுதலான எனர்ஜி கிடைக்கும். என்னதான் நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலும் கூட அடிஷனல் குவாலிஃபிகேஷன் தான் வேலை கிடைக்கும், டிகிரி கிடைக்காது. அதான் யதார்த்தமான உண்மை. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து விஷயமே அடிஷனல் குவாலிஃபிகேஷன், உங்களுக்கான கூடுதல் தகுதி கிடைக்கும் போது நீங்கள் மெரிட்டில் போய் உட்காரலாம். இதை நம்ம சொல்லலை, வாழையடி வாழையாக முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, பயன்படுத்துங்க, நல்லா இருங்கன்னா திரும்ப திரும்ப சொல்கிறோம்.
என்ன ஒரு கஷ்டம்னாலும் அந்த வீட்டுல வந்து பணம் அப்படிங்கிறது வந்து நிலையா இருக்கணும் அப்படின்னா அவங்க அதுக்கு என்ன மாதிரி பண்ணலாங்க ஐயா?
இல்லை, இது வந்து விரயங்கள்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து 2 விரயம் உண்டு, சுப விரயம் உண்டு, இந்த மாதிரி விரயங்களும் உண்டு. இந்த விரயங்களை தடுக்கக்கூடிய சக்தின்றது குறிப்பிட்ட தெய்வத்துக்கு உண்டு, பைரவருக்கு அந்த உண்டு. பொதுவாக அதை அமைப்பை ஜாதக ரீதியாக பார்க்கும்போது விரயஸ்தானத்தில் ஒரு சில கிரகங்கள் இருக்கும்போது அவங்களுக்கு விரயங்கள் அதிகமாக போகும். வரும், லாபங்கள் வரும், நல்லா உழைப்பார், நல்லா சம்பாதிப்பார். ஆனால் இந்த வந்தது தெரியாது, போனது தெரியாது. ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு மனக்கவலையை ஆரம்பிச்சிடும், இவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிட்டோம், ஆனால் வீட்டில் அந்த பொருள் தங்கலையே அப்படின்ற வேதனை உண்டு. அதுக்கு முக்கியமான காரணம் ஜாதக காரணம் தான். அதுக்கு நீங்கள் ரொம்ப பைரவ பெருமான் சிவன் கோயிலில், எல்லா சிவன் கோயிலையும் பைரவர் இருக்கார். அந்த பைரவ பெருமானை தொடங்கி வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு விரயங்கள் ஆட்டோமேட்டிக்காக தடுக்கப்படும். நீங்கள் அவர் பெருசாக செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு அகலவிளக்கு போட்டு ஐயா வரக்கூடிய விரயங்களை தடுத்துருங்க ஐயா அப்படின்னு செய்யுங்க. வீட்டுக்கு காக்கா வந்துச்சுன்னா தயவு செஞ்சு காக்காவுக்கு உணவு வைங்க.
இதை வச்சுருந்தாங்களும் வரக்கூடிய விரயங்கள் தடுக்கப்படும். திரும்பவும் சொல்கிறேன், 4 ஒருத்தருக்கு ஒரு ஒரு முறை ஒரு அன்னதானம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அது பன்மடங்கு பெருகி உங்களை வந்து சுபிட்சமாக காப்பாற்றும். தயவு செஞ்சு விரயங்கள் அப்படின்னாவே அது உண்மையிலே பைரவ பெருமானை தான் குறிக்கும். பைரவ பெருமான் தான் தடுக்கக்கூடிய வல்லமை உடையவர். அதனால் அப்போது அவ்வப்போது போயிட்டு பைரவ பெருமான்கிட்ட போயிட்டு என்னுடைய விரயங்களை தடுத்துடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய விரயங்களை அவர் தடுத்து நிறுத்தி உங்களை காப்பாற்றுவார்.
ஐயா, இப்ப வந்து நம்ம பைரவர் கோவிலுக்கு போய் நீங்க வந்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா உங்களுக்கான விரயங்கள் குறையும் அப்படின்னு. இப்ப கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்லயே அதுக்கான வழிபாடு பண்ணணும்னா அவங்க அதுக்கு என்ன மாதிரி?
நம்ம பைரவர், நம்ம நாட்டு நாய்கள் இருக்காங்களா, பைரவர் வீட்டை சுற்றி இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு தேவையான விஷயம் சொல்லுங்கள்.
ஆமாங்க ஐயா.
உங்களுக்கு வரக்கூடிய விரயங்களை வாங்கிறதுக்காக தான் அவங்க இருக்காங்க. நீங்கள் அவங்கள சரியாக பராமரித்து ஓரளவுக்கு அவங்க கவனிச்சிட்டாவே உங்களுக்கு வரக்கூடிய விரயங்கள் இன்னொன்றுமா, எல்லாருக்குமே எப்பவுமே விரயமே இருக்க போகிறதில்ல. அவங்க காலகட்டம் இப்போ அதனால தான் அந்த காலத்தில் கூட்டு குடும்பமாக இருந்தது. காரணம் என்னென்னா, ஒருடைய ஜாதகம் சரியில்லாத நேரத்தில் இன்னொரு ஜாதகமாக அவங்களை வேலை செஞ்சிருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நாம் ஒருவர் நமக்கு ஒருவர் சொல்லிட்டு சுருங்கி போனதுனால ரெண்டு பேருக்குமே கெட்ட நேரம் இருக்கும்போது ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் கூட்டு குடும்பத்துக்கான வலிமை அப்போ அதிகமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி காலங்கள் மாறிட்டதுனால நீங்கள் உங்கள் சுய தேவையை பூர்த்தி பண்ணணும்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை பண்ணும்போது தான் அதோட தாக்கங்கள் கம்மியாகி சுபிட்சமான விஷயங்கள் நடக்கும்.
ஐயா, இப்ப வந்து நம்ம என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் வந்து செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கோம். இப்ப ஒரு சில விஷயங்களை வந்து நீங்க வீட்டுல பண்ணவே கூடாது, அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கான அந்த விரயம் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும் இல்லைங்க ஐயா. அப்ப பண்ணக்கூடாத விஷயங்கள் அப்படின்னா அது என்னங்க?
இல்லைம்மா, நிறைய இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கும். ஒரு நல்ல சில விஷயங்களை தான் பார்க்கணும். அந்த வைப்ரேஷன் வீட்டில் கொஞ்சம் அதிகமாகிடும். வேறு வேறு ஒரு கெட்ட சமிக்கையான விஷயத்தில் அதிகமாக டிஸ்கஷன் வீட்டில் வச்சுக்காதீங்க. ஏன்னா இன்றைக்கி சொந்த வீடு தவிர்த்து வாடகை வீட்டில் இருக்கிறது தான் அதிகம்.
ஆமாங்க ஐயா.
உங்களுக்கு நேரங்காலங்க பேசுறதுக்கு கிடைக்கிறது ரொம்ப அரிதாக போயிட்டு காலத்தில் நல்ல விஷயங்களை மேக்ஸிமம் அதிகமாக வீட்டில் பேசுங்க. மற்ற விஷயம் எதாக இருந்தாலும் வெளியே பேசுங்க. ரொம்ப சத்தமாக பேசாதீங்க. நீங்கள் அங்கே இருக்கிற எல்லா சைட்லையும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேவதைகள் வசிக்கிறாங்க. குறிப்பிட்ட விஷயத்தை வந்து வீட்டில் வந்து தயவு செஞ்சு பேசாதீங்க. அபசகுணமான எந்த விஷயமா இருந்தாலும் வெளியே மேக்ஸிமம் பேச வந்தாங்க. வீட்டுக்குள்ளே ஒரு சில விஷயத்தை கொண்டு வராதீங்க. உங்கள் கோபம் தாபங்கள் எவ்வளோ இருந்தாலும் அது வீட்டுக்கு வெளியே வச்சுக்கோங்க. அதிகமான இன்னும் சொல்லப்போனால் பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் தன்மையாக இருங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, விட்டு கொடுத்து வாழுங்க. எமோஷனல் அதிகமாக பயன்படுத்தினீங்கன்னா உண்மையிலே ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க. பொறுத்து பொறுத்து பார்த்து போலே போயிட்டாங்கன்னா திரும்ப வாங்க முடியாது. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம உப்பே யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். பொதுவாக என்ன சொல்லுவோம், ஐயா மகாலட்சுமி போயிடுமான்னு சொல்லுவோம். இப்போ இது மறைமுகமாக நீங்கள் போகக்கூடிய விஷயம் தான். இந்த மாதிரிலாம் நீங்கள் அழுது புரண்டு ஒரு மாதிரி அபசகுணமாக வீட்டில் நிறைய நெகட்டிவான ஒரு வார்த்தைகள், உங்களுக்கு நம்ம முடியாதுன்ற வார்த்தைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணும்போது, அதே மாதிரி இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கிற எல்லா குடும்பமும் நல்லாயிருக்கும். நீங்கள் அதை அனுபவத்தில் பார்க்கலாம். சூரிய உதயத்துக்கு முன்னாடி யாரெல்லாம் எழுந்துக்கிறாங்களோ அந்த வீட்டில் இயல்பாகவே சுபிட்சங்கள் நிலவ ஆரம்பிச்சிடும். நீங்கள் 9 வரைக்கும் 10 வரைக்கும் உங்களுக்கு வேலை நிமித்தமாக தூங்குறதுன்னு விஷயம் வேறு. இயல்பாகவே தூங்க ஆரம்பிச்சிங்கன்னா மகாலட்சுமி கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வீட்டை விட்டு தள்ளி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீ என்னதான் பிரார்த்தனை பண்ணி என்னதான் பண்ணாலும் அது திரும்பவும் வரவேற்றுக்கான விஷயங்கள் ரொம்ப அரிதாகிவிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து அந்த பழக்கத்தை ஏற்படுத்தும் போது பாதி நல்ல விஷயங்கள் உங்களுக்கு உள்ளே வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி வாசனை திரவியங்களை தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. அபசகுணமாக பேசுறதை நிறுத்துங்க. அதாவது இன்னும் சொல்லப்போனால் அடுத்தவருடைய விஷயத்தை வந்து வீட்டில் டிஸ்கஷன் பண்ணுவாங்க.
ஆமாங்க, அந்த காசிப்ஸ்.
அந்த விஷயத்தை தயவு செய்து செய்யாதீர்கள். அது உங்களுக்கு வேற மாதிரி எதிர்மறையான விஷயத்தை கொடுத்துடும். ஒவ்வொருத்தருடைய கர்மாவை அவங்க தான் அனுபவிச்சே ஆகணும். உங்கள் கர்மாவை யாரோ ஒருத்தர் அனுபவிக்க முடியாது, நீங்கள் தான் அனுபவிச்சே ஆகணும். விஷயங்கள் 1000 விஷயங்கள் வெளியே கேள்விப்பட்டாலும் கூட நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா அடுத்தவங்களை பிரச்சனையை பற்றி கொடுத்தோ, அவங்க இப்படி ஆகிட்டாங்க அப்படி ஆகிட்டாங்க அதுக்கு இப்படி தான் காரணம் அப்படி காரணம் நீங்களாக ஒரு டிஸ்கஷன் வச்சு முடிவு பண்ணாதீங்க. அதை தீர்மானிக்கிறதுக்கு நீங்கள் கிடையாது. அவங்க கர்மாவை அவங்க அனுபவிச்சாங்க. ஆனால் அடுத்தவங்க பிரச்சனை நீங்கள் வீட்டில் பேச ஆரம்பிச்சிங்கன்னா மகாலட்சுமி உங்கள் வீட்டில் தங்காது.
ஆனா இப்ப வீடுகள்ல நம்ம பொதுவா பார்த்தோம்னா பக்கத்து வீட்டுக்காரங்களும் இவங்களும் சேர்ந்துட்டு வந்து ஊர்ல அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு சொல்லி இந்த மாதிரிலாம் பேசுறாங்களேங்க. இதுக்கு எஃபர்ட் இருக்காங்க.
இப்போ இல்லைம்மா, அந்த காலத்தில் பேசியிருந்தாங்க, நல்ல விஷயத்தை பேசியிருந்தாங்க, அந்த அனுபவத்தை ஷேர் பண்ணாங்க. இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்குற ஆள் இருந்தது. இன்றைக்கி அப்படி இல்லை. அடுத்தவங்களோட துன்பத்தை இன்பத்தை காணக்கூடிய பேச்சுகள் தான் அதிகமாக இருக்குது. இங்கே அறிவுரை சார்ந்த பேச்சு இல்லை. அந்த காலத்தில் எல்லா ஊரு கூடி பெண்கள் பேசுவாங்க, ஆண்கள் பேசுவாங்க, ஒரு டீ கடையில் நின்று பேசுவாங்க, ஒரு ஆட்டோகிராமர் பேசுவாங்க. அந்த ஆலோசனைன்றது வேறு மாதிரி இருந்தது. பட் இன்றைய நிலவரம் அப்படி இல்லை. அவனுடைய தாழ்வுக்கு என்ன காரணம், அவன் இப்படி போயிட்டான் அப்படி போயிட்டான்னு சொல்லிட்டு அந்த நெகட்டிவான பல விஷயத்தை சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்ககிட்டே வந்துடும். பொதுவாக வந்து நீங்கள் அடுத்தவங்களுடைய விஷயத்தை நீங்கள் பேசாமல் இருந்தாவே பாதி வெற்றி பெற்றுடலாம், எந்த விஷயமா இருந்தாலும். அது நமக்கு தேவையில்லை. நம்ம கர்மாவை நம்ம நினைக்கிறோம், அனுபவிக்கிறோம். நம்ம அடுத்த கட்டமாக என்ன போகணும்னு சொல்லிட்டு நினைக்கும் போது தான் தெய்வங்கள் வந்து துணை நிற்கும். அவர் இப்படி ஆகிட்டாரு, அப்படி ஆகிட்டாரு, அப்படி இப்படி வளர்ந்துட்டாரு, அப்படி வளர்ந்துட்டாரு, அதுக்கு இப்படி காரணமாக இருக்குமோ அப்படி காரணமோ டிஸ்கஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கான வளர்ச்சி தடுக்கப்படும். நான் திரும்பவும் சொல்கிறேன், மகாலட்சுமி வாசம் வேணும்னும் போது வீடு சுத்தமாக இருக்கணும், பெண்களை கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கணும், அம்மா அப்பா நல்லபடியாக பார்த்துக்கணும், அடுத்த விஷயம் டிஸ்டர்பன்ஸ் ஆகாமல் இருக்கணும். இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் செலவில்லாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு வந்து மகாலட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கனவா தான் இருக்கே தவிர அவங்களால வாங்க முடியல. அப்ப என்ன மாதிரியான பரிகாரங்கள் அவங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா தங்கம் அவங்க வீட்டுல தங்குங்க ஐயா.
இல்லைம்மா, இது வந்து பெரிய லெவலில் இதை தான் சொல்லணும். ஜோதிடத்து மூலியமாக பார்க்கணும். குறிப்பிட்ட அமைப்பில் இருக்குது. அந்த அமைப்பில் இருக்கும்போது தான் அதுக்கான வீரியத்தன்மை அதிகப்படும். அதை தாண்டி நீங்கள் பொதுவாக ஜாதகத்துக்கு அப்பாற்பட்டு இயல்பாகவே என்னுடைய குடும்பத்தில் சுபிட்சமான இந்த மாதிரி தங்கம் சார்ந்த விஷயம் நடக்கணும்னா அது தட்சிணாமூர்த்தி குரு பகவானுடைய அருள் பரிபூர்ணமாக வேண்டும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அவருக்கு கொண்ட கடலை மாலை போட்டு இயல்பாகவே வேண்டிடுவாங்க, ஐயா இந்த மாதிரி உங்களுடைய அருள் வேணும், குரு பார்க்க கோடி நன்மை. அந்த குரு பகவான் தான் அதுக்கு உண்மையில கொடுத்தாகணும். தங்கமற்ற விஷயத்துக்கு அவர் தான் எல்லாமே கொடுப்பார். தயவு செஞ்சு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சிறு வயதிலேருந்து இந்த பழக்கத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க. இந்த வியாழக்கிழமை தோறும் அவருக்கு தட்சிணாமூர்த்திக்கு திருமண தடையாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் பலிதமாகும்.
வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு.
கூடுதலாக அந்த தங்கம் சார்ந்த விஷயத்துக்கு இது ஒரு சின்ன பரிகாரம் தான். இந்த நேரங்காலம்லாம் கிடையாது, எந்த சமயத்துலாம் போனால். ஆனால் வியாழக்கிழமை போங்க, போயிட்டு அவர்கிட்ட மனசார வேண்டிடுவாங்க. சிறுக சிறுக சேர ஆரம்பிக்கும், ஒரேடியே வராது, சிறுக சிறுக சேர ஆரம்பிக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் நீங்கள் குலசாமி கோயிலுக்கு அவசியம் போகணும். தங்கம் சார்ந்த விஷயம் நீங்கள் கேட்டதுனால சொல்ல வரேன். சுபிட்சமாகவே இருக்கிறதுக்கு வந்து குலசாமி கோயிலுக்கு போகணும், பௌர்ணமி போகணும். இந்த தங்கம் சேருவதற்கான விஷயம், உங்கள் வீட்டில் நிற்கிறதுக்கான விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் உங்கள் குலசாமி கோயிலுக்கு போங்க, போய் அவர்கிட்ட வேண்டிடுவாங்க, ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு வைங்க. குலசாமி இந்த மாதிரி விஷயம் இருக்குது, குடும்பத்தில் சுபங்கள் நடக்கணும், அப்போ தங்கங்கள் வேணும், எங்களுக்கு அது வரதுக்கான வழிமுறையை காமிங்கன்னு சொல்லிட்டு உங்கள் குலசாமி கிட்ட ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் போய் வேண்டனா அதுக்கான வழியை கண்டிப்பாக குலசாமி காமிப்பார். சப்போஸ் எனக்கு குலசாமி என்ன தெரியல, நான் வெளிநாட்டில் இருக்கேன், நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லும்போது திங்கட்கிழமை அல்லது புதன்கிழமை இந்த 2 நாளில் பெருமாள் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த தங்கம் வரத்துக்கான சூழலை அவர் உருவாக்கி தருவார். 2 ஆப்ஷனுமே சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. சரி, எனக்கு குலசாமி தெரியலன்னு நிறைய பேர் இருக்காங்க. அப்போ திங்கட்கிழமையோ அல்லது புதன்கிழமையோ போயிட்டு பெருமாளை வணங்கி வரும்போது உங்களுக்கு அதுக்கான சுபிட்சங்கள் கிடைக்கும். குலசாமி தெரிஞ்சவங்க தயவு செஞ்சு விட்டுறாதீங்க. பௌர்ணமின்னா போயிட்டு குலசாமி கெட்டியமாக பிடிச்சியாங்க. தங்கத்துக்கான வழிமுறையை நிச்சயமாக உங்கள் குலசாமி உங்களுக்கு காண்பிக்கும்.
இப்ப தங்கம் சேர்றதுக்கு வீட்டிலேயே செய்யக்கூடிய பரிகாரம் அப்படின்னா அது என்னங்க ஐயா?
மகாலட்சுமி தாயாரோட வழிபாடு. நீங்கள் சின்னதாக ஒரு மகாலட்சுமி படத்தை வச்சுக்கங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற சர்க்கரை, வெல்லம், இனிப்பான பொருட்கள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களே பயன்படுத்துங்க. இதுக்காக நிறைய காசு கொடுத்து வாங்கினாலும் ஒன்றும் அவசியம் கிடையாது. அந்த இனிப்பான பொருட்களை இப்போ எறும்பு நேரத்தில் இருக்கிறது இல்லை, எறும்பு புத்து பார்க்கறது அரிதாக இருக்குது. அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இன்கேஸ் உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா அதை தாராளமாக பயன்படுத்தியாங்க. அந்த இனிப்பு பொருட்களை மகாலட்சுமி படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த உயிரினத்துக்கு வையுங்க. அதை சாப்பிட்டு போக போக உங்கள் வீட்டில் மகாலட்சுமி வாசம் தங்கம் வந்து சேர ஆரம்பிக்கும். வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு. இல்லையா மற்றவங்களுக்கு கொடுங்க, பக்கத்து வீட்டில் கொடுங்க, இல்லை நீங்களே ஒரு குடும்ப உறுப்பினர் கொடுங்க. ஆனால் தொடர்ச்சியாக அதை செய்யணும். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மகாலட்சுமி தாயார் படத்தை வச்சுட்டு இனிப்பு பொருளை வச்சு படைச்சிட்டு தொடர்ச்சியாக வழிபட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் கிடைக்கும். அதே நேரத்தில் வெள்ளிக்கிழமான பரிகாரம் தான். வெள்ளிக்கிழமை போதும் நீங்கள் பன்னீர் எல்லாத்துலேயும் விற்கும். இந்த பன்னீரையும் சந்தனத்தையும் குழைச்சி நீங்கள் திலகமாக வச்சுட்டிங்கன்னா அந்த பணம் வசியம் சம்பந்தமான விஷயங்கள் உங்கள் வீடு கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல வரும். அது ஒரு அற்புதமான விஷயம். தெரிஞ்சு எல்லாருமே இதை பயன்படுத்துவாங்க. இதை தொடர்ச்சியாக அந்த வெள்ளிக்கிழமை தோறும் பயன்படுத்தும் போது அந்த மகாலட்சுமி கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வீட்டுக்குள்ளே வாசம் செய்யக்கூடிய சூழ்நிலையை அது உருவாக்கும். அதனால் இதில் சின்ன பொருள் பெரிய பொருள்னு பார்க்காதீங்க. உங்கள்கிட்ட கற்கண்டு இருந்தாலும் வைங்க, வெல்லம் இருந்தாலும் வைங்க, சக்கரை இருந்தாலும் வைங்க, இனிப்பு பொருள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரம்ம முகூர்த்த டைமில் மகாலட்சுமி தாயாருக்கு வச்சு படைச்சிட்டு நீங்கள் 4 பேர் கொடுத்து நீங்களும் சாப்பிட்டீங்கன்னா சுபிட்சமான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும்.
அவங்க கிட்ட இருக்கிற நகையாவது அவங்க கிட்ட தங்கணும் அப்படின்னா அதுக்கு அவங்க என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணுங்க ஐயா?
27 கொண்டக்கடலை போதுமா. ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு மஞ்சள் துணியில் வச்சு அந்த தங்கத்தை தங்கத்துக்கு பக்கத்துலேயோ இல்லை தங்கத்துலேயோ போட்டு உங்கள் பூஜை ரூமில் வச்சுருங்க, இல்லை பீரோவில் வச்சுருங்க. ஆனால் கொண்டக்கடலை ரொம்ப முக்கியம். 27 கொண்டக்கடலை வேணும். ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சு போட்டு அந்த முடிச்சை நீங்கள் வைக்கிற நகையை பக்கத்தில் வச்சுருங்க. நகைக்குள்ளே அது வச்சாலும் பரவாயில்ல, தவறு கிடையாது. ஒரு வாரம் முழுக்க இருக்கட்டும். அடுத்த வாரம் எடுத்து எடுத்து தண்ணியில் போட்டு கரைச்சிருங்க அந்த கொண்டக்கடலையை. இப்படி வார வாரம் செஞ்சிருவாங்க. தங்கத்தோடு சேர்ந்து அந்த 27 கொண்டக்கடலையும் அந்த முடிச்சும் இருக்கணும். நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்த டைமில் இந்த விஷயத்தை செய்யணும். மானசீகமாக வேண்டிக்கணும். இந்த தங்கம் கூடுதலான பல விஷயத்தை எனக்கு கொடுக்கணுமே தவிர்த்து குறைஞ்சி போகக்கூடாது. ஐயா குடும்ப தேவைக்காக தான் வச்சுருக்கேன், என் குடும்ப தேவை திரும்ப திரும்ப சொல்லலாம், ஐயா குடும்ப தேவைக்காக தான் நான் சேர்க்க போகிறேன், எனக்கு அந்த கூடுதலான வலிமையை கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த 27 கொண்ட கடலை வச்சு நீங்கள் அந்த குரு பகவானை மனசில் நினச்சி தங்கத்தை நினச்சி அந்த முடிச்சு போட்டு வச்சிங்கன்னா உண்மையிலே அந்த காசு அந்த தங்கம் உங்கள் வீட்டில் தங்க ஆரம்பிக்கும். விரயங்கள் செலவை வந்து குறைச்சிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கு முழுக்க முழுக்க உங்களுக்கு அருள் தேவை தட்சிணாமூர்த்தி குரு பகவானுடைய அருள் தான் வேணும். குரு பார்க்க கோடி புண்ணுன்ற மாதிரி அவருடைய சுபிட்சங்கள் உங்களுக்கு நிலவ ஆரம்பிச்சிச்சுன்னா மகாலட்சுமி தத்தா தங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இது சின்ன விஷயம்தான். ஒரு முடிச்சு காணிக்கை முடிச்சு போட்டு வைக்கிற மாதிரி ஒரு மஞ்சள் துணியில் 27 கொண்டைகளை வச்சிங்கன்னா சுபிட்சமான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும்.
எவ்வளோ நகை இருந்தாலும் அது பேங்க்லயே தான் இருக்குமே தவிர அதை எடுத்து அவங்களால பயன்படுத்த முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அப்ப அந்த மாதிரியான நிலை வந்து அவங்கள விட்டு போகணும், அந்த தங்கம் வந்து அவங்க கையில சேரணும் அப்படின்னா அதுக்கு அவங்க என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாங்கய்யா?
அதுக்கு இமீடியட்டாக அவங்க செய்ய வேண்டிய விஷயம், இந்த மாதிரி ஒரு நாள்பட்ட இடத்துல போய் மாட்டிக்கிச்சு, தங்கம் வெளியே வரல, இமீடியட்டாக கிடைக்கணும், அது எனக்கு வாழ்வியலில் பயன்படணும்னா பக்கத்தில் இருக்கிற ஐயனார் கோயில் அல்லது காளி கோயில், இந்த ரெண்டு கோயிலில் போய் பிரார்த்தனை வைக்கணும். இந்த ரெண்டு கோயில் தான் விஷயத்துக்கு. ஒரு இடத்துல இருக்குது தங்கம், பட் நம்மளுக்கு திரும்ப வரணும், அதுக்கான சோர்ஸ் நம்மளுக்கு உருவாகணும் போது பக்கத்தில் எந்த காளி கோயில் இருந்தாலும் பரவாயில்ல, ஐயனார் கோயில் இருந்தாலும் பரவாயில்ல, அங்கே போய் இந்த பிரார்த்தனை முன் வைங்க, நியாயமான கோரிக்கையை வைங்க. ஐயா தங்கம் உள்ள இருக்கு, இப்போ என் பொண்ணுக்கோ பையனுக்கோ மேரேஜ் பண்ணணும், அதை எடுக்கக்கூடிய வலிமை எனக்கு இல்லை, அந்த எடுக்கக்கூடிய வலிமை எனக்கு சோர்ஸை கொடுங்கன்னு சொல்லிட்டு ஐயனார் அல்லது காளி இவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா அதுக்கான வழிமுறையை நிச்சயமாக காமிப்பாங்க. இது எல்லாமே சித்தர்கள் சொன்ன அனுபவ உண்மை. செயல்படுத்தி பாருங்கள், 100% வெற்றி கிடைக்கும். இப்போ நம்ம தாண்டி நம்ம வம்சமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், அதுக்கான பல விஷயத்தை பண்ணுறோம், அதுக்கு தான் இறை பிரார்த்தனை மற்ற விஷயத்தை பண்ணுறோம். இந்த வம்ச விருத்தி, வம்சம் நல்லா இருக்கணும், அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும்னா நம்ம செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் இருக்குது. விநாயகர் பெருமான் கோயில் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, அரச மரமும் வேப்ப மரமும் ரெண்டு சேர்ந்து உங்கள் கையால் நீங்கள் போய் நட்டுடணும். நட்டு தண்ணி ஊற்றி பராமரிப்பு பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டில் செல்வ செழிப்புன்றது எப்பவுமே அருமையாக வந்துனே இருக்கும், தடையே படாது. இது அடுத்த தலைமுறைக்கும் பயன்படும். ஆனால் ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்கணும், ஒன்றா வைக்கணும். ஒன்றா வச்சுட்டிங்கன்னா அது வளர வளர உங்கள் வீட்டில் சுபிட்சங்கள் நிலவ ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் வீட்டை விட்டு வெளியே கிளம்புறீங்க, எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, காலையில் வெளியே கிளம்பும் போது குருவடி சரணம் திருவடி சரணம் அப்படின்ற விஷயத்த ஒரு 9 முறை சொல்லிட்டு நீங்கள் கிளம்புனீங்கன்னா அன்றைய போகிற காரியங்கள் எல்லாமே சுபிட்சமாக நன்மையாக முடியும். இது ரொம்ப அற்புதமான விஷயம். இதை செயல்படுத்தின பல பேர் பலவாறு இருக்காங்க. இப்போ அதை வெளிப்படையாக சொல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. ஆனால் இந்த மந்திரம் அது மிகப்பெரிய ஒரு மந்திரம். இதை பயன்படுத்திட்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்புங்க, அற்புதமான பலன் கிடைக்கும்.
என் வீட்டில் வந்து பணம் சேர்றதுக்கு, தங்கம் வாங்குறதுக்கு, இழந்த தங்க நகைகளை மீட்பதற்கு, வம்ச விருத்திக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்களுக்கு வந்து நிறைய பரிகாரங்கள் மக்கள் எளிதில் செய்யக்கூடிய பரிகாரங்கள்லாம் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நிச்சயமா இந்த பரிகாரங்கள் எல்லாமே அவங்களுடைய வாழ்க்கையிலையுமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி அவங்களோட வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லைங்கய்யா. இந்த நேர்காணல் பல பயனுள்ள தகவல்களை சொல்லியிருக்கு. நன்றிங்கய்யா.
நன்றிம்மா, நன்றி.